வணக்கம். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் முன்னூறு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீர்வரிசை பொருட்களுடன் சமுதாய வளைகாப்பு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத குழந்தைகளை பெற்றெடுக்கும் வகையில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பல்வேறு ஊட்டச்சத்து உணவுகள் அங்கன்வாடி மையத்தின் மூலம் வழங்கப்படுகிறது. இதன் கீழ் ஏழை எளிய கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சமுதாய வளைகாப்பு விழா நடைபெற்றது. இதில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மாலையிட்டு குங்குமம் சந்தனம் பூசி வளையல் அணிவித்து வளைகாப்பு விழாவை நடத்தி வைத்தார். இதனையடுத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சேலை, வளையல், தேங்காய், ஊட்டச்சத்து மாவு உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களையும் அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். அப்பொழுது குறைபாடு இல்லாத குழந்தைகளை பெற்றெடுக்கும் வகையில் கர்ப்பிணி தாய்மார்கள் சத்தான உணவுகள், கீரை வகைகள், சிறுதானிய உணவுகளை அன்றாட அன்றாட உணவுகளில் சேர்த்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் அன்பரசி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், கர்ப்பிணி தாய்மார்களின் உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.